ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் 5வது நாள். இன்றைக்கு நாம் கேட்க வேண்டிய திருப்பாவையினுடைய 5வது பாசுரம் என்ன, அதனுடைய பொருள் என்ன, திருவெம்பாவையினுடைய 5வது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய 5வது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மாயனை மன்னு வட மதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய். இது ஆண்டாள் நமக்கு கொடுத்திருக்கின்ற திருப்பாவையினுடைய 5வது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன? இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் அந்த கண்ணனினுடைய பெருமைகளை எடுத்து கூறியிருக்கின்றார். மாயனை மன்னுவட மதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனைன்னு வியப்புக்குரிய செயல்களை செய்பவர் தான் அந்த கண்ண பகவான். அந்த கண்ண பகவான் மதுராபுரியிலே அவதரித்தவர். பெருகி ஓடுகின்ற தூய்மையான நீரை கொண்ட அந்த யமுனை நதிக்கரையிலே விளையாடி மகிழ்ந்தவர். ஆயர் குலத்தினிலே தோன்றிய அணிவிளக்குன்னு சொல்லியிருக்கார் இல்லையா? ஆயர் குலத்தினிலே பிறந்த அழகிய விளக்கு போன்றவர் அந்த கண்ணபெருமான். தேவகியினுடைய வயிற்றிலே அவதாரம் செய்தவர். அப்படி இருந்தாலும் கூட இவரோட சேஷ்டை அப்படிங்கிறது யசோதா தாய் கிட்ட தான். இவருடைய சேஷ்டை பொறுக்காத யசோதா தாய் என்ன பண்ணினார், இடுப்பில் கயிறை கட்டி உரல்ல கட்டி போட்டுருவார். அதை அழுத்தியதினாலே அவருக்கு தழும்பு கூட உண்டு. அதனால தான் அவரை தாமோதரன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட எங்களுடைய கண்ணனை நாங்கள் தூய்மையாக நீராடி மணம் வீசுகின்ற மலர்களோடு காண நாங்கள் புறப்படுவோம். அவனை மனதிலே இருத்தி அவனுடைய புகழை பாடினாலே போதும், செய்த பாவ பலன்களும் செய்கின்ற பாவ பலன்களும் கூட தீயில புகுந்த தூசு போல காணாமல் போயிரும்னு ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலிலே சொல்லியிருக்கின்றார். நம்ம ஏற்கனவே கடந்த 2 வருட பதிவுகளிலுமே சொல்லியிருக்கோம், இறைவனை வழிபாடு செய்வதற்கு மிக எளிமையான வழி அப்படின்னா நம்ம பாடி வழிபாடு செய்கிறது தான். இந்த கலியுகத்தில் நாம் இறைவனை பாடி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான ஒரு வழி அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலை சொல்லியிருக்கார். அதனால தான் எப்படி சொல்லியிருக்கார் பாருங்க, பாடி நாம் வழிபடணும், வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, பாடி பறை கொண்டு, இப்படி நிறைய இடங்கள்ல ஆண்டாள் நாச்சியார் பாடி வழிபாடு செய்கிறத இந்த திருப்பாவையிலே வலியுறுத்தி இருப்பார். இந்த கலியுகத்திலே இறைவனை பாடி வழிபாடு செய்வது மிக மிக ஒரு சிறப்பான வழி அப்படிங்கிறத ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருக்கார். இந்த பாடல் மூலமாக ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறது என்ன அப்படின்னா, அந்த பரந்தாமனை நாம் பாடி வழிபாடு பண்ணினாலே போதும், நாம் செய்த பாவங்கள் செய்கின்ற பாவங்கள் அனைத்துமே தீயில போட்ட தூசு மாதிரி கருகி போயிடுவான். அந்த பரந்தாமனை பாடி வழிபாடு பண்ணினாலே போதும், நம்முடைய பாவங்கள் அனைத்துமே தீரும் அப்படிங்கிறது தான் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலிலே நமக்கு சொல்லியிருக்கின்றார். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய 5வது பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டு அருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்கான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம்னு ஆரம்பிச்சிருக்கார் மாணிக்க வாசக பெருமான். திருமால் வராக அவதாரம் எடுத்தும் பிரம்மா அன்னமாக அவதாரம் எடுத்து சென்று அண்ணாமலையானினுடைய உச்சியையும் பாதங்களையும் காண முடியாத பெருமையை உடையவர், மலை வடிவானவர் நம்முடைய அண்ணாமலையார். நாம் அவரை அறிவோம் அப்படின்னு நீ சாதாரணமாக பேசுகிற, நம்மால் மட்டுமில்லை, இந்த உலகத்திலே இருக்கின்ற மற்றவர்களாலும், மற்றவர்களால் என்ன, தேவர்களாலுமே அவனை புரிந்து கொள்ள முடியாது, அவனை அறிந்து கொள்ள முடியாது, அவனை காண முடியாது. அப்பேற்பட்ட பெருமைக்கு உரியவன் எம்பெருமான் சிவபெருமான் அப்படின்னு உணர்ச்சி பெருக்கோடு சிவ சிவா அப்படின்னு நம்ம சப்தம் போட்டு அழைக்கிறோம். ஆனால் நீயோ இதை உணராமல் உறக்கத்திலே இருக்கின்றாயே தோழியே, முதல்ல கதவை திறன்னு தோழியை எழுப்புகின்றார்கள் பெண்கள், தோழிகள். இந்த பாடல் மூலமாக மாணிக்க வாசக பெருமான் நமக்கு என்ன கருத்தை சொல்கின்றார் அப்படின்னா, திருமால் பிரம்மாவாலையுமே காண முடியாத, அடிமுடி காண ஒண்ணாத அண்ணாமலையானாக ஜோதி பிழம்பாக காட்சி தருபவர் எம்பெருமான் சிவபெருமான். அவர்களால் மட்டும் இல்லை, தேவர்களாலேயுமே 30 முக்கோடி தேவர்களாலேயுமே காண முடியாதவர் எம்பெருமான் சிவபெருமான். அவரை நாம் வணங்கி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்மெல்லாம் போயிட்டுருக்குறோம், நீ இன்னும் தூங்குறியேன்னு கிண்டல் பண்ணுறாங்க தோழிகள் இல்லையா? இந்த அஞ்ஞானம் அப்படிங்கிறது எதற்காக வந்தது? ஏன் தூங்குறாங்க அந்த தோழி? கடவுளை தான் நான் தினமும் போய் பார்க்குறமே, தினமுமே அதிகாலையில் எழுந்திருக்கணுமா அப்படிங்கிற அஞ்ஞானத்தை விட்டுடு அப்படின்னு சொல்ல வராங்க. இதன் மூலமாக நாம் எப்படி எடுத்துக்கணும், தினமும் தான் கடவுளை பார்க்குறோம் அப்படின்னா இந்த மார்கழி மாதத்து வழிபாடுங்கிறது எவ்வளவு சிறப்புன்னு நம்ம முதல் நாள் பதிவிலேயே சொல்லியிருக்கோம். மார்கழி மாத சிறப்பு பலன்களையே சொல்லியிருக்கோம். அதுலேயும் இந்த மானிட பிறவிங்கிறது எவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். முக்தி தான் நம்முடைய பிறவி பிணியை அறுக்க வல்லது. இந்த பிறவி பிணியை போக்கணும் அப்படின்னா இந்த பிறவி எடுத்திருக்கும் பொழுது நாம் எம்பெருமானை வழிபாடு செய்து இந்த பிறவி பிணியை நீக்கிக்கொள்ள வேண்டும். இந்த பிறவி பிணிங்கிறது இருந்தால் தானே நமக்கு, பிறவி இருந்தால் தானே பிறவி பிணி வரும். அப்போ பிறவி இருக்கும் பொழுது நம்ம பெருமான வழிபாடு செஞ்சு இந்த பிறவி பிணியை நீக்கிக் கொள்வது தானே முறை. அதனால் கிடைத்தற்கரிய இந்த மானிட பிறவியிலே நாம் பெருமானை வழிபாடு பண்ணி இந்த பிறவி பிணியை அறுத்து முக்தி, பெருமானினுடைய திருவடிகளிலே ஒரு இடம் அப்படிங்கிறத நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.